ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னா kumbakonamkadappa இட்லிக்கு நான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து இன்னொரு துவையல் ஒன்று அரைப்பேன். நான் வந்து நேட்டிவ் வந்து கும்பகோணம். எங்கள் ஊர் சைட்லலாம் வந்து இட்லி கடையில் வந்து இந்த கடப்பாயோட ஒரு சட்னி ஒன்று தருவாங்க. சட்னின்னு வேணும் சொல்லக்கூடாது, அதை துவையல் ஒன்று தருவாங்க வரமிளகா போட்டு. சூப்பராக இருக்கும். அந்த கடப்பாயும் அந்த துவையலும் பக்கத்தில் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அது ரெண்டும் தான் செய்ய போகிறேன். அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பாசி பருப்பு ரெண்டு தக்காளி ரெண்டும் சேர்த்து குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நீ தக்காளி தாளிக்கணும்னு தேவையில்ல, இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டாலே போதும். வேக வச்சிடணும் பருப்போட. இது இங்கே இருக்கட்டும். அடுத்தது தேங்காய் அரைக்கணும். நம்ம தேங்காய் வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கணும். ரொம்ப தேங்காய் இருக்கக்கூடாது, ஏன்னா பாசி பருப்பு வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த தடுப்பு வேறு இருக்கும். அடுத்தது தேங்காயும் நிறையா ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி குருமா மாதிரி ஆகிடும். சப்பாத்தி குருமாலாம் திக்காக இருக்கும்ல, அந்த மாதிரி ஆகிடும். நீங்கள் எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இவ்வளோ கீனி வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு பத்து இருக்குமா அந்த அளவுக்கு கீனி வச்சுருக்கேன். இப்போ பொட்டுக்கல்ல வந்து சும்மா கொஞ்சமாக ஒரு பைண்டிங்காக, அவ்வளோதான் போதும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம கடாய் போட்டாச்சு. நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டை வந்து இது மாதிரி தட்டி வச்சுருக்கேன். எனக்கு வந்து தட்டி போட்டால் தான் பிடிக்கும். அரைச்சி போடுறதுனால அது உங்கள் உங்கள் விருப்பம். நான் வந்து தட்டி போடுறது எதுக்குன்னா, இது ஒரு இந்த மாதிரி தட்டி போட்டால் அது ஒரு நல்லா வாசனையாக இருக்குது, அதுக்காக தான். இன்னொன்று என்னன்னா, நீங்கள் பச்சை மிளகாயை வந்து வதக்காமல் நீங்கள் இதில் போட்டு அரைச்சது செஞ்சாலும் செய்யலாம். நான் வந்து வதக்கிக்குவேன், ஏன்னா நான் வந்து மிளகாத்தூள்லாம் போட மாட்டேன், அதனால அதை வதக்கிக்கலாம். நீங்கள் அரைச்சி ஊற்றுறதுனால ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தேங்காயோட சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கிராம்பு, அப்புறம் வந்து பட்டை, ஒரே ஒரு பூ. ரொம்ப இந்த ஸ்பைசஸ் நம்ம சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா வாசனைக்கு ரெண்டு ரெண்டு போட்டால் போதும். நான் பட்டையே போடல. அப்புறம் சோம்பு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இட்லி ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து பாசி பருப்பு ஊற்றிடலாம். இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டதுனால நான் வந்து மிளகாத்தூள் போட மாட்டேன். இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். நீங்கள் பாசி பருப்போட தக்காளி வைக்கல அப்படின்னா நீங்கள் அந்த இஞ்சி பூண்டுக்கு அப்புறம் தக்காளி வதக்கி அப்புறம் ஊற்றிக்கலாம்.
இப்போ உப்பு போட்டுக்கலாம். பாசி பருப்பும் தேங்காயும் சேர்ந்து நல்லா கரெக்டான இதில் இருக்கும். இது ரெண்டும் கொதிச்சு திக்காயிடும். அவ்வளோதான். இது நல்லா க்ளோஸ் பண்ணி வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம கடப்பா ரெடி. இந்த இட்லி வேகிறதுக்கும் அந்த குருமா கொதிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த துவையலுக்கு வந்து நான் அஞ்சு வரமிளகா போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு வெங்காயம், அதாவது மீடியமாக இருந்தது அந்த வெங்காயம் ஒன்று. அப்புறம் வந்து பாதி தக்காளி தான். அப்புறம் ஒரு மூணு பல்லு பூண்டு, அப்புறம் உப்பு போட்டுருவோமா? இதை அரைச்சிருவோம். இது தாளிக்கலாம் வேணாம், அப்படியே சாப்பிட்ணும். இதுக்கும் இதுக்கும் காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்கும். துவையல் ரெடி. இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இது கொதிச்சிருச்சான்னு பார்ப்போமா? கடப்பா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ஓகே, நம்ம கும்பகோணம் கடப்பா ரெடி. ஆஃப் பண்ணிடலாமா? இட்லி எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். கும்பகோணம் கடப்பா தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடுவோமா? இந்த தக்காளி சட்னியோட இந்த கடப்பாயோட சேர்த்து இட்லி சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், சூப்பராக இருக்குது. நல்லா சுட சுட இட்லி இருக்கணும். நீங்கள் வந்து கும்பகோணத்தில் வந்து கிராமத்து சைடெலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ட்ராவல் பண்ணவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த சின்ன சின்ன இட்லி கடையிலலாம் இருக்குல்ல, அதில் வந்து இந்த கண்டிப்பாக இந்த கடப்பாயோட இந்த சட்னி சூப்பராக கொடுப்பாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். அவங்களாம் வந்து அம்மியில் அரைக்கிறாங்களா இல்லை குடக்கல்ல அரைக்கிறாங்களான்னு தெரியல, அது மட்டும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து மிக்சியில் தான் அரைக்கிறோம், அதுக்கு இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது நான் சொல்ல போனால் டேஸ்ட்டு. நீங்கள் போனீங்கன்னா மறக்காமல் கும்பகோணம் சைடு போனீங்கன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன இட்லி கடையிலலாம் சாப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உண்மையான நேட்டிவோட சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கும்பகோணம் நேட்டிவ் கடப்பாவும் சட்னியும். விட்டா நான் மட்டும் சாப்பிட்டுட்டே இருப்பேன். வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி கடப்பாயோட இந்த சட்னியை சேர்த்து வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.